கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி இதுவரை எட்டு சீசன்கள் முடிந்துள்ள நிலையில் ஒன்பதாவது சீசன் வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் தொடங்கவுள்ளது. பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசன் விரைவில் துவங்கப்பட உள்ள நிலையில் இந்த நிகழ்ச்சியில் போட்டியாளராக யார் யார் வருவார்கள் என்பது குறித்த எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் இதில் தான் போட்டியாளராக பங்கேற்க உள்ளதாக நடிகை தேஜு அஸ்வினி கூறியுள்ளார். விஜய் டிவியின் பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு கிடைத்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தொடங்கிய இந்த நிகழ்ச்சி இதுவரை எட்டு சீசன்கள் முடிந்துள்ள நிலையில் ஒன்பதாவது சீசன் வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் தொடங்கவுள்ளது. மேலும் கடந்த ஏழு சீசன்களை தொகுத்து வழங்கிய நடிகர் கமலஹாசன் எட்டாவது சீசனில் விலகிய நிலையில் எட்டாவது சீசனை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார். கமலஹாசன் அளவுக்கு இல்லை என்ற விமர்சனங்கள் வந்தாலும் விஜய் சேதுபதிக்கு பாராட்டுகள் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது சீசனையும் அவரே தொகுத்து வழங்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் இந்த சீசனில் போட்டியாளராக யார் யார் பங்கேற்பார்கள் என்பது குறித்த எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதனிடையே தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சீசனில் தான் பங்கேற்க உள்ளதாக நடிகை தேஜு அஸ்வினி கூறியுள்ளார். இது குறித்து பேசிய அவர், பிக்பாஸ் நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க இருக்கிறேன், ஒன்பதாவது போட்டியாளராக உள்ளே போக இருக்கிறேன். ஆனால் என்ன காஸ்டியூம் என்பது குறித்து என்னுடைய ஸ்டைலிஸ்ட் தான் சொல்ல வேண்டும். அங்கு கண்டிப்பாக நான் நடித்த சில பாடல்களை தொகுத்து நடனமாடுவேன். கண்டிப்பாக நான் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பத்து நாட்கள் இருப்பேன். இது ஒரு அனுபவமாக இருக்கும். பத்து நாட்கள் இருந்து அங்கு என்னதான் இருக்கிறது என்பதை ஃபுல்லாக பார்க்க வேண்டும். பிக்பாஸ் வீட்டிற்குள் போய்விட்டால் செல்போனிடம் இருந்து விலகி இருப்பேன். சமூக வலைதளங்களை பயன்படுத்த முடியாது. வெளியில் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டாம். ஜாலியாக மல்லாக்கப்படுத்திக் கொண்டு யோசிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் கிடைக்காது. பிக்பாஸ் போனவுடன் எப்படி இருக்கீங்க சார், என்ன ஞாபகம் இருக்கிறதா என்று விஜய் சேதுபதியிடம் கேட்பேன். பதினாலு எனது பிறந்த நாள், அதனால் நான் பதினாலாவது போட்டியாளராக இருக்க விரும்புகிறேன் என்றும் தேஜு அஸ்வினி கூறியுள்ளார். இக்லோ, பாரிஸ் ஜெயராஜ் ஆகிய படங்களில் நடித்திருந்த தேஜு அஸ்வினி குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான அஸ்வின் நடிப்பில் வெளியான என்ன சொல்ல போகிறாய் என்ற படத்துல ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி, சமந்தா, நயன்தாரா நடித்து வெளியான காத்து வாக்குல ரெண்டு காதல் திரைப்படத்திலையும் தேஜு அஸ்வினி நடித்துள்ளார். தற்போது வெளியாகியுள்ள பிளாக்மெயில் திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்.